இப்பொழுது குளிர்காலம் என்பதால் லேசாக சளி பிடித்தாலே அப்படியே நெஞ்சில் தங்கிவிடும். இந்த நெஞ்சு சளியை நாள்பட வைத்திருந்தால் உடலுக்கு நல்லது அல்ல. இது மிகப்பெரிய விளைவில் விட்டுவிடும். பொதுவாக சளி பிடித்தால் மருத்துவமனைக்கு செல்வது வழக்கம்தான். ஆனால் மருந்து மாத்திரைகளை உட்கொள்வதை விட முதலில் வீட்டில் சில இயற்கையான மருந்துகளை முயற்சி செய்து சளியை கரைக்கலாம். இஞ்சி, துளசி ஆகிய இரண்டுமே ஏராளமான மருத்துவ பண்புகளை கொண்ட பொருட்களாகும். இவ்விரண்டும் ஆயுர்வேதத்தில் பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க பயன்படுத்தப்படும் முக்கியமான பொருட்களாகும். குறிப்பாக இந்த இரண்டு பொருட்களும் குளிர்காலத்தில் உடலை சூடாக வைத்துக் கொள்ளவும் சளியை கரைக்கவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. அதுவும் இஞ்சியில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இவை தொண்டை புண் மற்றும் சளியை குறைக்க உதவுகிறது. அதேபோல் துளசியில் ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி வைரல் பண்புகள் உள்ளன. இவை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்க உதவுகின்றன. இப்படிப்பட்ட துளசியின் ஆறு இலைகளை எடுத்து ஒரு கப் நீரில் போட்டு அத்துடன் சிறிது இஞ்சியை தட்டி போட்டு நன்கு கொதிக்க வைத்து இறக்கி அத்துடன் சிறிது மிளகுத்தூள் மற்றும் சுவைக்கேற்ப தேன் சேர்த்து கலந்து தினமும் காலையில் காஃபி டீக்கு பதிலாக குடிக்க வேண்டும். ஒரு கண்ணாடி வெந்நீரில் ஒரு ஸ்பூன் தேனையும் அரை எலுமிச்சை சாறையும் சேர்க்கவும். நன்றாக கலந்து இதை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கவும். இதை தினமும் சாப்பிடுவது சளியை கரைத்து வெளிவர உதவுகிறது. ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் உப்பு மற்றும் சிறிது மஞ்சள் சேர்த்து நீராவி பிடிப்பதன் மூலம் சளிகள் கரைந்து வெளியேறும். இதை தினமும் இருவேளை செய்யலாம். ஒரு குவளை வெந்நீரில் இரண்டு மூன்று துளசி இலை, ஒரு சிறிய துண்டு சுக்கு மற்றும் ஒரு சிறு துண்டு காஷ்மீரி மிளகாய் சேர்க்கவும். இந்த கசாயத்தை வடிகட்டி வெதுவெதுப்பாக குடிக்கவும். இப்படி செய்வதன் மூலம் சளி அடைப்பை சீராக்கும். ஆரஞ்சு பழம் போன்ற சிட்ரஸ் பழங்களை அடிக்கடி சாப்பிடுவது சளி குறைய உதவும். தூங்கும் முன் கால் மற்றும் கை பாதங்களை சூடான நீரில் கழுவலாம். தினமும் வேப்பிலை புகையை வீட்டில் புகைப்பதன் மூலம் சளி தொடர்பான பிரச்சனைகள் குறையலாம். மஞ்சள், பட்டை ஆகிய இரண்டிலும் ஆன்டி ஆக்சிடைட்டுகள் நிறைந்துள்ளன. அதுவும் மஞ்சளில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் சளி, இருமலில் இருந்து உடனடி நிவாரணம் அளிக்கிறது. அதேபோல் பட்டையில் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் உள்ளன. இவை உடலை தாக்கும் பாக்டீரியாக்களில் இருந்து உடலை பாதுகாக்கிறது. இவ்விரண்டையும் கொண்டு டீ தயாரித்து குடிக்கும் போது அவை உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் சளியை குறைக்கவும் உதவும். அதற்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் நீரை ஊற்றி அதில் முக்கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் மற்றும் அரை டீஸ்பூன் பட்டை தூள் சேர்த்து கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி சுவைக்கேற்ப தேன் சேர்த்து கலந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை குடிக்க வேண்டும். இப்படி குடிப்பதன் மூலம் இந்த டீ உடலுக்கு வெப்பத்தை அளிக்கிறது, சளியை குறைக்கிறது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. அதிமதுரம் மற்றும் கிராம்பு டீ அதிமதுரம், கிராம்பு ஆகிய இரண்டுமே சளியை குறைத்து தொண்டை வலியை சரி செய்யும் ஆற்றலை கொண்டது. அதுவும் அதிமதுரத்தில் ஆன்டிவைரல் பண்புகள் அதிகம் உள்ளன. அதேபோல் கிராம்பில் உள்ள மருத்துவ பண்புகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. இப்படிப்பட்ட அதிமதுரம் மற்றும் பட்டையை கொண்டு டீ தயாரித்து குளிர்காலத்தில் குடித்து வந்தால் குளிர்காலத்தில் சந்திக்கும் சளி பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அதற்கு ஒரு கப் நீரில் சிறிய துண்டு அதிமதுரம் மற்றும் இரண்டு முதல் மூன்று கிராம்புகளை சேர்த்து ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் கொதிக்க வைத்து இறக்கி சுவைக்கேற்ப தேன் சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும். இந்த டீயை தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் அது தொண்டை மற்றும் சுவாச பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். இதில் குறிப்பிட்ட முறையில் உங்களுக்கு ஏதேனும் இரண்டை முயற்சித்து பார்த்தாலே போதும். நீராவி பிடிப்பது மற்றும் தேநீர் அருந்துவது இரண்டையும் தொடர்ந்து மூன்று நாட்கள் செய்தாலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்கள். அப்படியும் சளி தீரவில்லை என்றால் மருத்துவமனைக்கு செல்லலாம்.
நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.